السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலம் எல்லாம் நோய் நொடியின்றி ஒரு ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் வெகு விரைவில் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன் தரக்கூடிய மக்களாக ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம்பெடுத்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அனுலிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மூமின்களை, பீர் அலி மெஹர் ஷா என்று சொல்லக்கூடிய இறைநேச செல்வர், காதிரியா தரீகாவினுடைய தலைமை பீடத்தை இருக்கக்கூடிய ஒரு மனிதர். இவர் ஒரு நாள் ரயில்வே ஸ்டேஷனில் அமர்ந்து தஸ்பீகை ஓதிக்கொண்டு ஒரு மூலையில் அமர்ந்து கொண்டிருக்கிறார்.
பிரித்தானியாவை சார்ந்த ஒரு ராணுவ வீரர் பக்கத்தில் நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார். ஏதோ ஒன்றை உருட்டி கொண்டே இருக்கிறார், வாய் முணங்கிக் கொண்டே இருக்கிறார், என்னவென்று தெரியவில்லை. பொதுவாக அப்படித்தானே, பாய்மார் இன்னைக்கு ரயில்வே ஸ்டேஷனில் போய் உட்கார்ந்து சும்மா உட்கார்ந்தா கூட போலீஸ்காரர் என்ன பாய் உட்கார்ந்துட்டு இருக்கிற அப்படின்னு கேட்பான். காரணம், பாயினாவே கொஞ்சம் இலக்காரமாக போச்சு நிறைய இடங்கள் இல்லை. அந்த மாதிரி இலக்காரமாக அந்த பிரித்தானியாவுடைய இராணுவ வீரர் என்ன செய்யறாருன்னு பார்த்துட்டே இருந்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு, பாய் என்ன சாமான பிடிச்சி உருட்டிட்டே இருக்கிறியே அப்படின்னு ஒரு மாதிரியா கேட்டிருக்காரு. ஆமாப்பா, இது வந்து உருட்டக்கூடிய ஆயுதம் தான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கார். அந்த உருட்டுகிற அது என்ன ஆயுதம் அப்படின்னு கேட்டிருக்காப்புல. அப்ப அந்த பீர் அலிஷா அவர் கேட்டிருக்காரு, நீ கையில ஏதோ நீளமா வச்சிருக்கு, அது என்ன அப்படின்னு இவரு கேட்டிருக்காரு. இது வந்து துப்பாக்கி அப்படின்னு இருக்கார். துப்பாக்கியா, அது என்ன செய்யும் அப்படின்னு கேட்டார். உடனே டக்குன்னு தூக்கி ஒரு பறவை நின்றுக்கு சுட்டுட்டான். டப்புன்னு சுட்ட உடனே பறவை செத்து போச்சு. உடனே பீர் அலிஷா என்ன செஞ்சிருக்காங்க, போய் இந்த தஸ்பீகை கொண்டு செத்து போன பறவையில போட்டு அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் கும் அப்படின்னாரு. அல்லாஹ்வோட பேரை சொல்லி எஞ்சி போனது அது பறவை பறந்து போயிருச்சு. அப்பதான் சொன்னாரு, ஒரு மனுஷனை கொல்றது பெருசு இல்லப்பா, ஒரு உயிரினத்தை கொல்றது பெருசு இல்லை, நம்ம அதை பாதுகாக்கணும், அதுதான் பெருசு அப்படின்னு சொல்லி பீர் அலிஷா சொன்னாங்களாம். இது நமக்கு ஒரு ஆச்சரியமா இருக்குது. இது எப்படி சாத்தியமா, ஒரு துப்பாக்கியால சுட்ட ஒரு பறவையை எழுப்ப முடியும் அப்படின்னு நம்ம கேட்கிறோம். இதுக்கு அல்லாஹ் குர்ஆன்ல விளக்க சொல்றான், உபரிஉல் அக்மஹ வல் அபரச பிஇத்னி. அல்லாஹ் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொல்லுகிற பொழுது, ஈசா அலைஹிஸ்ஸலாம் வெண்குஷ்டம் கருங்குஷ்டத்திற்கு நம்முடைய அனுமதியை கொண்டு அவர் சரி செய்தார் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் தொடர்ந்து சொல்றான், அவர் செத்து போனவர்களுக்கு உயிர் கொடுத்தார் நம்முடைய அனுமதியை கொண்டு என்று அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு சூரத்துல் மாயிதால ஒரு ஆயத்தை இறக்குறான். எதுக்கு சொல்ல வர்ற அப்படின்னா, உயிர் கொடுப்பதும் உயிரை எடுப்பதும் அல்லாஹ் மட்டும்தான், அப்படித்தானே? எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஆனா அல்லாஹ் இங்க சொல்றான், அவர் வெண்குஷ்டத்தையும் கருங்குஷ்டத்தையும் நம்முடைய அனுமதியை கொண்டு சரி செய்தார், செத்து போனவங்களையும் எழுப்பினார் என்று அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இங்க சூரத்துல் மாயிதால சொல்லி காமிக்கிறான். இப்ப நம்ம கொஞ்சம் குழப்பமா இருக்கும், நம்ம நல்லா விளங்கிக்கணும். உலகத்தில் யாரும் செய்ய முடியாத ஒன்றை நபிமார்கள் செய்தால் அதற்கு பெயர் மோஜிசா என்றும், வலிமார்கள் செய்தால் அதற்கு பெயர் கராமத் என்றும் நான் பல தடவை சொல்லியிருக்கிறோம். நம்ம ஒண்ணு விளங்கிக்கணும், ஈசா அலைஹிஸ்ஸலாம் செத்து போனவங்களை உயிர் எழுப்பினாலும் சரி, அல்ல வலிமார்கள் செத்து போனவங்க உயிர் எழுப்பினாலும் சரி, எழுப்ப உயிரை கொடுத்தவன் அல்லாஹ் தான். ஆனால் யார் மூலியமா கொடுத்தான் அப்படின்னா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் மூலியமா உயிரை கொடுத்தால் அதற்கு பேர் மோஜிசா, வலிமார்கள் மூலியமாக உயிரை கொடுத்தால் அதற்கு பேர் கராமத். இப்ப நம்ம என்ன விளங்கிக்கணும் அப்படின்னா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் எழுப்பினாலும் உயிர் கொடுத்தது யார் தான்? அல்லாஹ் தான் அப்படின்னு வந்துட்டா நமக்கு சிக்கலே வராது. நாம என்ன விளங்குறோம் அப்படின்னா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் உயிர் கொடுத்தான்னு சொல்றாரு, அது எப்படி முடியும் அப்படின்னு நினைக்கிறோம். நாம ஈசா அலைஹிஸ்ஸலாம் கொடுத்தார் அப்படின்னா அல்லாஹ் சொல்றான்ல, பி இதுனி, என் உத்தரவை கொண்டுதான் அவர் கொடுத்தார் அப்படிங்கிறான். அப்போ அல்லாஹ் உயிர்ப்பிக்க ஈசா அலைஹிஸ்ஸலாம் மூலியமாக நாடினான், எனவே அவர் கொடுத்தான். இப்போ அல்லாஹ் செத்து போன எழுப்ப முடியுமா, எழுப்ப முடியாதா? தாராளமாக எழுப்ப முடியும். ஏன்னா அவன்தான் உயிரற்ற நிலையில் இருக்கிற பொழுது உயிரை கொடுத்தவன் அவன்தான், உயிரை எடுப்பவன் அவன்தான். அப்படி ஈசா அலைஹிஸ்ஸலாம் கிட்டத்தட்ட 4 தடவை உயிர் செத்து போனவர்களை எழுப்பினார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதுல பாத்தீங்கன்னா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் மகன் சாம் என்று சொல்லக்கூடிய மனிதர், அவர் மரணித்து பல்லாண்டு காலம் ஆகிவிட்டது. ஒரு நாள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவன் கபர்ல போய் எப்பா எந்தி அப்படின்னாங்க. அவர் அரை தலையில எஞ்சார். எஞ்சிட்டு கேட்டாரு, மஹ்ஷர் வந்துருச்சா அப்படின்னு கேட்டார். மஹ்ஷர் வந்துருச்சான்னு கியாமத்து உலகம் அழிக்கப்பட்ட பிறகு ஒரு சூர் ஊதி எல்லாரும் எந்திரிப்பாங்கல்ல, அது வந்துருச்சான்னு கேட்டார். இல்லப்பா, மஹ்ஷர்லாம் வரல, உன்னை எழுப்பணும்னு ஆசைப்பட்டேன், அல்லாட்ட கேட்டேன், அல்லாஹ் எழுப்ப சொன்னா எழுப்பிட்டேன் அப்படின்னு உடனே அந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் மகன் சாம் சொன்னாரா, என்னங்க போய் எழுப்பிட்டீங்க, சக்கராத்துடைய வேதனை எவ்வளவு வேதனை தெரியுமா, உயிர் வாங்குற நேரத்துல எவ்வளவு வேதனை, இப்ப நீங்க எனக்கு உயிரை கொடுத்துட்டு சாவுன்னு சொன்னீங்கன்னா எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அதனால அல்லாட்ட கேளுங்க, நான் சக்கராத்து வேதனை இல்லாம திரும்பி என்ன செய்யணும், மோத்தா போனது வாசிங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே உடனே ஈசா சொன்னாங்களே, யா அல்லாஹ் அவர் சக்கராத்து வேதனை எல்லாம் மீண்டும் மோத்தாக்கிறேன் அப்படின்னாங்களாம். அவர் மோத்தா போயிட்டாராம். எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, சக்கராத்து வேதனை எந்த அளவுக்கு மோசமா இருந்திருந்தா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் மகன் எழுப்பப்பட்டவரை எங்க எழுப்புனீங்க? நம்ம சொல்லுவோம்ல, நல்லா அசந்து தூங்கிட்டு இருந்தாருன்னா எழுப்பணும்னு வச்சுங்களேன், எப்பா எழுப்பி சாமி எங்கப்பா, இதுக்கா எழுப்புனேன், கொஞ்சமாவது மேனஸ் இருக்கா, எவ்வளவு நல்லா தூங்கிட்டு இருந்தேன், தூக்கத்துக்கு எடுத்துட்டியே அப்படி போகல. அந்த மாதிரி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் மகன் சொல்றாரு, என்னங்க எழுப்பிட்டீங்க, மஹ்ஷர் வந்துருச்சுன்னு பார்த்தா அதோட வேதனை பேருன்னு பார்த்தா நீங்க திருப்பியும் மொத்தாப்புன்னு சொன்னா அந்த சக்கராத்து வேதனை எவ்வளவு கஷ்டமா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டதுனால அந்த சக்கராத்தின் வேதனை எல்லாம் மீண்டும் அவர் மௌத்தாக்கினார் என்பதும் நமக்கு வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. அது மட்டுமல்ல, இன்னொரு கட்டத்துல ஒரு அம்மா அழுதுட்டே இருந்துச்சு ஒரு கபஸ்தான்ல உட்காந்துட்டு. என்னங்கன்னு கேட்டாங்க, ஈசானந்தன் கேட்டாங்க. அந்த அம்மா சொல்லுச்சு, ஒரே ஒரு பையன் தாங்க மொத்தா போயிட்டான், எனக்கு அந்த பையனை பார்க்கணும் போல் இருக்கு அப்படின்னு உடனே அந்த அம்மா சொன்னாங்க, அல்லாவோட பேரை சொல்லி எந்திப்பா அப்படின்னா கபர் ஆடிச்சு. அந்த பையன் எந்திரிச்சான். எந்திரிச்சு பார்த்துட்டு என்னம்மா அண்ணா இல்லப்பா உன்னை தேடுது, உன்னை பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க, அவங்கள்ட்ட சொன்னேன், அவங்க எழுப்புனாங்க அப்படின்னு பார்த்த உடனே ஈசா சொன்னாங்க, சரி திருப்பி மௌத்தா போ அப்படின்னாங்க. மௌத்தா போயிட்டார். எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் 4 தடவை அவர்கள் மௌத்தா போனவர்களை எழுப்பினாலும் கூட எழுப்புதல் என்கிற ஆற்றலை கொடுத்தவன் அல்லாஹ் என்றால், அதே எழுப்புதலை வலிமார்கள் மூலியமாகவும் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இங்கே பறவையை பறக்க வைத்தார் என்பதை வரலாறு நமக்கு சொல்லுகிறது என்று சொன்னால், அருமையான முஃமின்களே, எப்படி ஈசா அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்தார்களோ, நல்லோர்கள் வாழ்ந்தார்களோ, அந்த தரத்துக்கு போயிட்டேன்னு வச்சுக்கங்களேன், நம்மளை கண்டா பயப்படாம பயப்படாம இருப்பான். உதாரணத்துக்கு செத்து போன பறவையை எஞ்சி போன்னு சொல்லி பறந்துச்சுன்னு வச்சுங்களேன், 10 பேர் பார்த்தா என்ன செய்வான்? டேய் பாய் பெரிய மந்திரவாதியா இருப்பார் போல தெரியுதுடா, செத்து போனவன செத்து போன பறவை எழுப்புறாருப்பா அப்படின்னு அவன் பயப்படுவானா இல்லையா? அந்த மாதிரி முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மக்கள் தான் முஸ்லீம்கள் இருந்தார்கள், நிறைய காபிர்கள் இருந்தாங்க. ஆனா என்ன செய்வாங்கன்னா பார்த்தா பயப்படுவான். என்ன காரணம்னா பேச்சும் சொல்லும் உண்மையாக இருந்தது, அவருடைய செயல்பாடு மனிதர்கள் ஈர்க்கக்கூடியதாக இருந்தது. அதனால்தான் வலிமார்களை பொறுத்த வரைக்கும் பார்த்து கண்டவர்கள் இஸ்லாத்துக்கு வந்தவர்கள் தான் நிறைய பேர் உண்டு என்றால் அது எந்த மாற்று கருத்தும் அல்ல. எனவே அப்படிப்பட்ட ஈமான்தாரிகளாக, தக்வாதாரிகளாக, இஹ்ல முஹ்லிஸ்களாக அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.